Beautiful families, welcome and welcome back to our Positive Bring Positive channel. இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்காக ஒரு சூப்பரான வீடியோ வச்சுருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ். நீங்கள் ஆல்ரெடி ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு மூணாவது மனுஷங்க உங்கள் லைஃப்பில் இருக்காங்களா அப்படிங்கிறது யூனிவர்ஸோட சயின்ஸ் வச்சு ஈஸியாக வந்து என்ன பண்ணலாம், ஐடென்டிஃபை பண்ணலாம். யூனிவர்ஸ் அதுக்கான சிக்னல் உங்களுக்கு அடிக்கடி அலர்ட் பண்ணும். ஸோ அதை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கான சொல்யூஷனும் உங்களுக்கு இருக்குது. ஓகேவா? நம்ம லைஃப்பில் ஒரு ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது சில நேரத்தில் மூணாவது மனுஷங்க டிஸ்டர்ப் வருதா? ஆனால் கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூனிவர்ஸில் நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது தேர்ட் பார்ட்டி டிஸ்டர்ப் பண்ணுற சுச்சுவேஷன் இருக்குது அப்படிங்கிறத? இப்படி பார்த்தா யூனிவர்ஸ் வந்து கிளியராக சிக்னல் கொடுக்கும். இந்த வீடியோவில் அந்த சிக்னலை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன, உங்களோட எனர்ஜி வந்து சேஞ்சஸ் ஆகும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பேலன்ஸாக இருக்கிறீங்க, ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட மனசு பதட்டப்படாது. ஒரு அமைதியான ஃபீல் நல்லாயிருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. ஆனால் உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு தேர்ட் பார்ட்டி, மூணாவது மனுஷங்க இருக்காங்க அப்படின்னா சடனாக உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இம்பேலன்ஸ் கிரியேட் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு பார்ட்னரோட அட்டென்ஷன் குறையும். அவங்க உங்ககிட்ட ஸ்பெண்ட் பண்ணுற டைம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கம்மி பண்ணிப்பாங்க. அவங்களே இம்பார்ட்டன்ட் மேட்டர் வந்து ஷேர் பண்ண மாட்டாங்க, அது எல்லாமே மறைப்பாங்க உங்ககிட்டேருந்து. யூனிவர்ஸில் இது எல்லாமே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அலர்ட் உங்களுக்கு வருது. அப்புறம் உங்களோட மனசு என்ன சொல்லுது, உள் மனசு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம ஹார்ட்டில் மைண்டில் ஒரு சப்டில் டவுட் வரும். எப்படி அப்படின்னா, யூனிவர்ஸோட ஒரு பெரிய லாங்குவேஜ் என்ன அப்படின்னா இன்ட்யூஷன் தான். இன்ட்யூஷன் அப்படின்னு நம்ம உள் மனசில் என்ன சொல்லுது, நீங்கள் இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க எப்படின்னா, யாராவது இன்டர்ஃபியர் பண்ணுற மாதிரி இருக்குது, அது வந்து ட்ரூத்தாக இருக்குமா இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, அதை வந்து இக்னோரே பண்ணக்கூடாது. ஏன்னா இது எல்லாமே யூனிவர்ஸோட ஒரு சிக்னல். தேர்ட் பார்த்தீங்க அப்படின்னா, யூனிவர்ஸ் நம்மக்கிட்ட சயின்ஸ் கொடுக்கும். எப்படின்னா, சேம் வேர்டு, ஒரே வார்த்தைகள் ரிப்பீட்டடாக காதுக்கு கேட்குதா தேர்ட் பார்ட்டி? இல்லை ஏஞ்சல் நம்பர் வந்து உங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுக்கும். அது எந்த ஏஞ்சல் நம்பர்னா 555 666 இந்த நம்பர் வருதா அப்படின்னா தேர்ட் பார்ட்டி வந்து கண்டிப்பாக இருக்காங்க, இன்டர்ஃபியர் ஆயிருக்காங்க. இல்லை டேரட் பார்க்குறீங்க, டேரட் ரீடிங்கு, இல்லை ரேண்டம் கான்வர்சேஷனில் சம்ஒன் யாரோ ஒருத்தவங்க அவங்களோட லைஃப்பில் இன்டர்ஃபியர் ஆயிருக்காங்கங்கிற மாதிரி மென்ஷன் ஆகுதா? எல்லாமே யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு டீப்பாக கொடுக்குற ஒரு சிக்னல் தான். நாலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்ட்னரோட பிஹேவியர், அவங்களோட நடவடிக்கைகள் எல்லாமே என்னென்னா டக்குன்னு ஒரு மாற்றங்கள் வந்து உண்டாகும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது உங்களோட நீங்கள் லவ் பண்ணுற பர்சன் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸை வச்சு பேசுவாங்க. எப்படின்னா, அவ எனக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கா, நீ ஆனால் அந்த மாதிரி பண்ணலை, ஒரு கம்பேரிசன் கிரியேட் ஆகும். உங்களை நீங்கள் இருக்கீங்கிறத வேல்யூ பண்ணாமல் யாரோ ஒருத்தர் வந்து அவங்களுக்கு நிறைய எஃபோர்ட் பண்ணி அது இது திங்ஸ் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து இன்னொரு பர்சன் கிட்டேருந்து கிடைக்கிது, ஆனால் நீ அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்பேரிசன் கிரியேட் பண்ணுறாங்களா? எஸ், கரெக்டாக அவங்க என்னென்னா தேர்ட் பார்ட்டியில் இன்டர்ஃபியர் அவங்களுக்கு ஆகியிருக்கு. இல்லை அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க, அவங்களுக்கு அந்த அடிக்கடி வந்து மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை ஆப்போசிட் ஜெண்டர் யாராச்சும் கேர்ள்னா, இப்போ நீங்கள் லவ் பண்ணுறது வந்து ஒரு பையனாக இருக்குது, நீங்கள் பொண்ணு அப்படின்னா அந்த பையன் வந்து ஒரு பொண்ணை வச்சு பேசுவாங்க. எப்படின்னா, அந்த பொண்ணு அது பண்ணா, ஆனால் நீ அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி ஒரு ஆப்போசிட் ஜெண்டர் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்காங்களா, ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்களா, இந்த மாதிரி சேஞ்சஸ்லாம் சடனாக ஆகுதுன்னா அது வந்து யூனிவர்ஸ் கொடுக்குற ஒரு பெரிய வார்னிங். ஓகேவா? அண்ட் ஃபிஃப்த்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ட்ரீமில் வருவாங்க. உங்களோட உள் உணர்வுகள் சப்கான்ஷியஸ்குள்ளே என்ன நடக்கும் அப்படின்னா, இன்ட்யூஷனை வச்சே பார்க்கலாம் நம்ம. எப்படின்னா, சில நேரத்தில் உங்களோட ட்ரீமில் பார்த்துருப்பீங்க, உங்களோட பார்ட்னர் இன்னொரு பர்சன் கூட ஃப்ரெண்டாக இருக்கிறது, இல்லை அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸான ஒரு சீன் உங்களோட ட்ரீமில் வருதுன்னா கண்டிப்பாக தேர்ட் பார்ட்டி இருக்காங்கன்னு தான் மீனிங். அண்ட் இது வந்து என்னென்னா, சப்கான்ஷியஸ் லெவலில் யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணும் என்ன நடக்கிறதோ. இப்போ நீங்கள் சப்கான்ஷியஸ் லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நீங்கள் ப்ரியாரிட்டி இல்லை, மற்றவங்க தான் வந்து ப்ரியாரிட்டி அவங்க நினைக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் சப்கான்ஷியஸில் நினைக்க நினைக்க அதுதான் திரும்ப திரும்ப நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு இருக்கும். ஸோ ட்ரீமில் தேர்ட் பார்ட்டி ரிப்பீட்டடாக வராங்க அப்படின்னா அது கண்டிப்பாக டைரக்டான சைன் தான் யூனிவர்ஸ்லேருந்து.
லாஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேர்ட் பார்ட்டி வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமே கிடையாது. ஏன்னா உங்களோட மனசில் என்ன வந்து ஃபியர் அண்ட் இன்செக்யூரிட்டி இருக்கு இல்லையா, அதுதான் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. நீங்கள் பயந்துட்டே இருக்கீங்க, ஒரு செக்யூராக ஃபீல் ஆகலை அந்த பர்சன் கிட்ட. ஸோ அதுதான் ரிப்பீட்டடாக உங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும் அந்த தாட்ஸ். ஸோ நீங்கள் அப்படி நினச்சிட்டே இருந்தீங்கன்னா அதுதான் கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பாசிட்டிவாக கண்டிப்பாக நடக்கும். யூனிவர்ஸ் நம்மளோட உள் மனசில் இந்த மாதிரி ஒரு மிரர் எஃபெக்ட் பண்ணும். ஸோ நீங்கள் ஃபியரை ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணிங்கன்னா சுச்சுவேஷன் ஈஸியாக டிசால்வ் ஆகிடும், சரியாயிடும். அந்த நிலமை மாறி ஒரு நல்ல சுச்சுவேஷனுக்கு மூவ் ஆகலாம். கைடன்ஸ் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அப்படின்னா யூனிவர்ஸ் கிட்ட சொல்யூஷன் கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி சயின்ஸ்க்குலாம் யூனிவர்ஸ் கிட்ட ஒரு நல்ல சொல்யூஷன் இருக்கும் சேஞ்சஸ் ஆகுறதுக்கு. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்ட்ராங்காக நீங்கள் வந்து செல்ஃப் கான்செப்டை மெயின்டைன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு செல்ஃப் கான்செப்ட் ஆல்ரெடி நான் உங்களுக்கு வந்து வீடியோ போஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ செல்ஃப் கான்செப்ட்னு தெரியாமல் இருந்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ போயிட்டு ஃபஸ்ட்டு பாருங்கள், கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். தென் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்லாம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ண முடியும் ஈஸியாகவே. ஸோ என்ன நீங்கள் அஃபர்மேஷன் சொல்லணும் அப்படின்னா, நான் தான் பார்ட்னரோட ஒன் அண்ட் ஒன்லி, அண்ட் உங்களுக்கு தான் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியும் நான் தான், அண்ட் எனக்கு மட்டும்தான் அவங்க அட்டென்ஷன் கொடுப்பாங்க, நான் தான் பார்ட்னரோட ஒன் அண்ட் ஒன்லி. இந்த 3 பாயிண்ட்டை சொல்லுங்கள். இதுதான் டெய்லிக்கான அஃபர்மேஷன்ஸ். அண்ட் விஸ்வலைஸ் பண்ணுங்கள், அந்த பர்சனுக்கு ப்ரியாரிட்டி நீங்கள் தான், நீங்கள் மட்டும்தான் அந்த பர்சனோட லவர் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக ஒரு பேஸ் க்ரியேட் பண்ணிட்டீங்க உங்கள் மைண்டுக்குள்ளே ஃபிக்ஸடாக அப்படின்னா ஈஸியாக வந்து மறைஞ்சிருவாங்க தேர்ட் பார்ட்டிஸ் எல்லாமே. ஸோ இதுதான் யூனிவர்ஸ் கொடுக்குற 5 கிளியர் சைன்ஸ். ஒரு மூணாவது மனுஷங்க உங்கள் லைஃப்பில் இன்டர்ஃபியர் ஆயிருக்காங்க, அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான சைன்ஸ். நீங்கள் இந்த சைன்ஸை இக்னோர் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா யூனிவர்ஸ்லேருந்து ஒரு கிளாரிட்டி இருந்துச்சுன்னா நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நல்ல ஒரு ப்ரொடெக்ஷனை க்ரியேட் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் தேர்ட் பார்ட்டின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களோட எனர்ஜியோட ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான். ஸோ நீங்கள் உங்கள் மைண்ட் செட்டை மாற்றுனீங்க அப்படின்னா சுச்சுவேஷன் ஈஸியாக சேஞ்ச் ஆகிடும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ செல்ஃப் கான்செப்ட் வீடியோ போயிட்டு நல்லா கிளாரிட்டியாக பாருங்கள், கிளியராக புரியும். அண்ட் then வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ எல்லாருமே வந்து தேர்ட் பார்ட்டி ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you, thank you my beautiful families. I will see in the next video. Bye, take care.